வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு திருமண பொருத்தத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த திருமண பொருத்த அமைப்பு எப்படி இருக்கு, இந்த ஜாதகத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். திருமண பொருத்தம் அமைப்பு 10 பொருத்தம் பார்த்தா திருமணம் ஆனா நல்லா வாழ்வாங்களா, 10 பொருத்தத்தை மட்டும் பார்த்தா போதுமா அப்படிங்கிற அமைப்பை இன்னைக்கு இந்த ஜாதகத்துல பார்க்க போறோம். இந்த ஜாதகத்துல 2019 என்கிட்ட வந்த ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு நான் பலன் சொன்னது இது திருமணம் செட் ஆகாது அப்படின்னு, 10 பொருத்தம் வந்தாலும் செட் ஆகாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனா 2020 இந்த ஜாதகருக்கு கல்யாணம் ஆச்சு. வாங்க ஜாதகத்தை பார்ப்போம். 14/9/1988 பிறந்த ஜாதகம். 9:50 PM பிறந்த ஜாதகம். லக்னமா வந்துக்கிறது மேச லக்னம், 2ஆம் இடத்துல குரு, 4ல சுக்கிரன், 5ல சூரியன் கேது, 6ல புதன், 7ல சந்திரன், 11ல ராகு, 12ல செவ்வாய். பொண்ணுடைய ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னா 28/10/2000 பிறந்திருக்காங்க. லக்னம் பார்த்தீங்க அப்படின்னா துலா லக்னம். ராசி பார்த்தீங்கன்னா துலா ராசி. பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன், 3ல கேது, 8ல குரு சனி, 9ல ராகு. இந்த அமைப்புல என்னிட்ட வந்த ஜாதகம் இது செட் ஆகாது, திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். பாத்தீங்கன்னா பொருத்தத்துன்னு பாத்தீங்கன்னா தின பொருத்தம் இருக்கும், ஸ்தீர்க்க பொருத்தம் இருக்கும், யோனி பொருத்தம் இருக்கும், ராசி பொருத்தம் இருக்கும், ராசி அதிபதி பொருத்தம் இருக்கும், ரச்சி பொருத்தம், வேதை பொருத்தம், நாடி பொருத்தம், மொத்தம் 8 பொருத்தம் வருது சொன்னாங்க. 8 பொருத்தம் வருது. வேற 10 ஜோசியருக்கு பக்கமா இது பொருத்தம் வருது, கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த அமைப்புல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜாதக பிரகாரம் ஜாதக தசாபுத்தி அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகருக்கு பிறக்கக்குள்ள செவ்வாய் திசை இறப்பு 0 மாதம் 4 மாதம் மட்டுமே செவ்வாய் திசை நடந்திருக்கு. 4 மாதம் 26 நாள் மட்டுமே செவ்வாய் திசை நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ராகு திசை நடப்புல இருந்துச்சு. ராகு திசைக்கு அப்புறம் இப்ப குரு திசை நடப்புல இருந்துச்சு. இந்த ஜாதகர் வரக்குள்ள குரு திசை ராகு புத்தி ராகு அந்தரத்துல இந்த ஆண் ஜாதகம் நடந்துகிட்டு இருந்தது. திருமணம் நடந்த அமைப்பு பாத்தீங்கன்னா பொன் ஜாதகத்துல பிறக்கக்குள்ள சுவாதி நட்சத்திரம், தசா இருப்பு பாத்தீங்கன்னா ராகு திசை 1 மாதம் 19 நாள் மட்டுமே நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகருக்கு சனி திசையில சுக்கிரன் புத்தி இப்ப நடப்புல இருக்கு. இந்த ஜாதகத்துக்கு சனி திசை சுக்கிரன் புத்தி நடப்புல இருக்கு. ஆனா வந்து திருமணம் நடந்த அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா சனி திசை சுய புத்தி நடந்துட்டு இருக்குது. இந்த ஜாதகருக்கு பொன் ஜாதகத்துல திருமணம் நடக்கக்குள்ள சனி திசை சுய புத்தி நடந்துட்டு இருந்திருக்கு. பாத்தீங்க அப்படின்னா 2019ல வந்த ஜாதகம். பொருத்தம் பார்த்துட்டு செட் ஆகாதுன்னு சொன்னேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இது லக்னத்தை பாத்தீங்க அப்படின்னா லக்னத்தை பாத்தீங்க அப்படின்னா சனி, இந்த லக்னத்துல சனி 9ஆம் இடத்துல இருக்கு. சனி 9ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் தசை முடிவின் குரு திசை முடிவுக்கு வந்ததுனாலையும் இந்த ஜாதகர் செட் ஆகாது. அது இல்லாம இங்க சந்திரன் வந்து பாவர்களுடைய பார்வை வாங்காம இருக்கு. செவ்வாயினுடைய பார்வை வாங்கினாலும் சனியினுடைய பார்வை வாங்காமல் ஒரு அமைப்புல இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா லக்னத்துல பாத்தீங்கன்னா சந்திரன், சூரியன், புதன், இங்க பாவத்துவ அமைப்பு இருக்கு. அமாவாசை நிலையில பிறந்திருக்காங்க. சனிக்கு சமமான லக்னம், சனியோட மகர கும்ப லக்னம் மாதிரியே அமாவாசை சந்திரனும் சூரியன் சேர்ந்து அங்க புதனும் இருக்கிறதுனாலையும் இந்த ஜாதகத்துக்கு லக்ன பிரகாரம் பாத்தீங்க அப்படின்னா லக்ன குண அமைப்புகள் செட் ஆகாதுன்னு சொல்லியிருந்தேன். பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகருக்கு இப்ப நடக்கிற தசை பாத்தீங்க அப்படின்னா சனி திசை சுய புத்தி, குரு திசை முடிஞ்ச உடனே சனி திசை சுய புத்திலேயே இந்த ஜாதகர் வந்து திருமண மனைவி கோச்சிக்கிட்டு போயிட்டு சனி திசை சுய புத்தி பிறந்த உடனே குரு திசை முடிஞ்சு சனி திசை சுய புத்தியிலேயே அவங்க மனைவி கோச்சிக்கிட்டு போனது இன்னும் வரல. இது வந்து அதுக்கப்புறம் இப்பதான் என்னிட்ட இந்த ஜாதகம் வந்துச்சு. இந்த ஜாதகம் வந்தப்ப டைவர்ஸ் நடக்கணும், இப்போ வந்து டைவர்ஸ் ஆகுமான்னு கேட்டிருந்தாங்க. டைவர்ஸ் ஆகுன்னு சொன்னேன். நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன், இந்த ஜாதகத்துக்கு திருமண அமைப்பு இல்லை. 10 பொருத்தம் பார்த்தா 10 பொருத்தம் பார்த்தீங்க அப்படின்னாலும் திருமணம் ஆகாது. அதுக்குதான் மெயினா இந்த கட்டங்களும் தசாபுத்தி அடிப்படைகளையும் பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகத்துக்கு இப்ப விவாகரத்து கேட்டு கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு. சனி திசை புதன் புத்தியில இவருக்கு வந்து டைவர்ஸ் கிடைச்சிரும். இந்த ஜாதகத்துக்கு சனி திசை புதன் புத்தியில டைவர்ஸ் கிடைச்சிரும். அதனால என்னன்னா இந்த 10 பொருத்தம் மட்டுமே பார்த்து திருமண அமைப்பை பண்ண வேண்டாம். 10 பொருத்தம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா யோக ஜாதகத்தை தவற விட்டுருவீங்க. அந்த 10 பொருத்தமே வரலனாலும் லக்னத்துக்கு ராஜயோகாதிபதி தசைகள் 2 ஜாதகத்துக்கு நடந்துச்சுன்னா திருமணம் பண்ணலாம், அந்த அமைப்புல பண்ணலாம். அப்போ வந்து அஷ்டமி சனியோ ஜென்ம சனியோ நடக்கக்கூடாது அப்படிங்கிற அமைப்பு. அப்ப திருமணம் நடந்த அமைப்பு பாத்தீங்க அப்படின்னா திருமணம் நடந்த அமைப்பு பாத்தீங்க அப்படின்னா குரு தசையில ராகு புத்தி, ராகு அந்தரத்துல நடந்திருக்கு. 11ஆம் அதிபதி சம்பந்தப்பட்டிருக்கிறாரு திருமணம் நடக்கக்குள்ள. பாத்தீங்க அப்படின்னா இந்த பொண்ணுக்கு பாத்தீங்க அப்படின்னா எட்டாம் இடத்துல இருக்கிற சனி சம்பந்தப்பட்டிருக்கிறாரு திருமணம் நடக்கக்குள்ள. இந்த மாதிரியான அமைப்புகள் திருமணத்தை தடை பண்ணும், தாமதம் பண்ணும். திருமணம் இந்த மாதிரி ஜாதகத்தை சேர்த்தக்கூடாது. அப்படி சேர்த்தனால் விவாகரத்துல தான் முடியும். 10 பொருத்தம் மட்டுமே பார்த்து வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிடுறாங்க நிறைய பேரு. நல்லா இருக்கிற ஜாதகத்தை நல்லா இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் ஜாதகத்துல முக்கியமா கவனிக்கணும். கட்டங்கள் நல்லா இருந்தா சரி, 10 பொருத்தங்கள் தேவையில்லை. வணக்கம் நண்பர்களே.